إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. ربي زدني علما. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அவனுடைய அருள்மழை பொழிகின்ற ஜும்மாவுடைய தினத்தில் நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த நாளிலே பேசப்படக்கூடிய உபதேசம் உங்களுடைய வாழ்விலும் எம்முடைய வாழ்விலும் பயனளிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைத்தவனாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய ஈமான் பலகீனம் அடைகிறது. சில நேரங்களில் நம்முடைய ஈமான் பலகீனம் அடைகிறது. இந்த ஈமான் பலகீனம் அடைவதற்கான காரணம் என்னவென்றால், நாம் நம்மை படைத்த அல்லாஹுவை எந்த அளவுக்கு சரியாக விளங்கி இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய ஈமான் பலம் வாய்ந்த ஒன்றாக மாறும். அந்த நம்பிக்கையில் நாம் கொஞ்சம் பலகீனம் அடைந்தவர்களாக, அதை புரியக்கூடிய விஷயத்தில் நாம் ஒரு தெளிவில்லாதவர்களாக இருந்தோம் என்றால் நம்முடைய ஈமான் பலகீனம் அடையும்.
இன்றைய காலகட்டத்துல முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஊட்டப்பட வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அல்லாஹுடைய வல்லமையை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். நமக்கு முன்னால் வாழ்ந்த காலகட்டங்கள் எல்லாம், அதாவது இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமுல்லா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அறிஞர், அவர்களுடைய காலகட்டத்தில் மக்கள் ஷிர்கில் மூழ்கி இருந்தார்கள், இணை வைப்பில் மூழ்கி இருந்தார்கள். அல்லாஹுவை புரிய வேண்டும் என்ற அந்த அடிப்படை விஷயத்தை தெளிவு பெறாதவர்களாக இருந்தார்கள். அப்ப அந்த சூழலில் அந்த சமுதாய மக்களுக்கு இமாம் அவர்கள் எது சரியான கொள்கை என்பதை தெளிவுபடுத்துவதற்காக ஒரு புத்தகத்தை அவர்கள் வெளியிட்டார்கள். அல் கவாயிதுல் அர்பா, நான்கு அடிப்படைகள் என்று ஒரு புத்தகத்தை, ஒரு சின்ன ரிசாலா என்ன செஞ்சாங்க அவங்க வெளியிட்டார்கள். அவங்களுடைய காலகட்டத்துல ஒரு பத்து புத்தகங்கள் அவர்கள் வெளியிட்டு இருக்கிறார்கள். அதுல அல் கவாயிதுல் அர்பா என்ற ஒரு நான்கு அடிப்படைகளை கொண்டு ஒரு சின்ன ரிசாலாவை என்ன செஞ்சாங்க அந்த சமுதாய மக்களுக்கு அவர்கள் தாவா களத்திற்காக பயன்படுத்தினாங்க. இது மாதிரி வரலாற்றுல நீங்க எந்த அறிஞர்களை எடுத்தாலும் அகீதத்து தஹாவியா என்று சொல்லக்கூடிய புத்தகமாக இருக்கட்டும், இந்த புத்தகத்தை தொகுத்திருக்கக்கூடிய ஆசிரியர் அந்த சமகாலத்தில் அந்த மக்கள் அல்லாஹ்வினுடைய பெயர்களிலும் பண்புகளிலும் அவர்களிடத்தில் இருந்த தவறான புரிதலை சுட்டிக்காட்டினார்கள். இப்படி கொள்கை சார்ந்த புத்தகங்களை வரலாற்றிலே நாம் பார்க்கும் பொழுது, இமாம்கள் எல்லாம் தொகுக்கும் பொழுது அந்த சமூகத்திற்கு அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு என்ன கொள்கை சார்ந்த நம்பிக்கைகளில் அவர்களுக்கு பிழைகள் இருந்ததோ அந்த பிழைகளை சுட்டி காட்டுவதற்காக அவர்கள் புத்தகங்களை தொகுத்திருக்கிறாங்க. இது மாதிரி நீங்க அகீதா சார்ந்த கொள்கை சார்ந்த எந்த புத்தகத்தை எடுத்தாலுமே சரி, அந்த புத்தகத்தினுடைய நோக்கம் எப்படி இருக்கும் என்றால் அந்த சமகாலத்தில் வாழ்ந்த மக்களிடத்தில் அந்த நம்பிக்கையில் பலகீனம் இருக்கும். அவர்கள் அல்லாஹ்வை புரிய வேண்டிய விதத்தில் புரிந்திருக்க மாட்டார்கள், அல்லது புரிதலில் வரம்பு மீறியவர்களாக இருப்பார்கள். அதனாலதான் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த அறிஞர்கள் அந்த மக்களுக்கு எது தேவையோ அதை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதே போன்று இன்று நாங்க வாழக்கூடிய காலகட்டத்துல எங்களுக்கு கொள்கை சார்ந்த ஒரு அடிப்படையான விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய வல்லமையை நாம் அதிகமாக மக்களிடத்தில் பேச வேண்டும். அல்லாஹ்வினுடைய தன்மையை பற்றி மக்களிடத்தில் அதிகமாக எடுத்து சொல்ல வேண்டும். அல்லாஹ் என்பவன் யார், அவனுடைய ஆற்றல் என்ன, அவனுடைய தகுதி என்ன, அவன் எப்படிப்பட்ட வல்லமை மிக்கவன் என்று அல்லாஹ்வுடைய வார்த்தையை பற்றி இன்றைய காலகட்டத்தில் சொல்ல வேண்டிய அவசியத்தில் நாம் இருக்கிறோம்.
இதை ஒரு மனிதன் சரியாக விளங்கிவிட்டால், ஒரு முஸ்லிம் இந்த இறை நம்பிக்கையை, அல்லாஹ்வினுடைய வல்லமையை சரியாக புரிந்துவிட்டால், அவனுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட இடர்பாடுகள் வந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதை இலகுவாக அணுக முடியும். அதை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய தினத்துல நாங்க பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய காலகட்டத்துல முஸ்லிம் சமுதாயத்திற்கு தேவையான விஷயம் என்னவென்றால் அல்லாஹ்வினுடைய வல்லமையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ இந்த உலகத்தில் உள்ள சக மனிதரை போன்று நாம் எண்ணிவிடக் கூடாது. அதை நபிமார்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்க பார்க்க இருக்கிறோம். என்ன, முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து ஒரு வரலாற்று செய்தி, நம்ம எல்லோரும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட நம்பிக்கையை தங்களுடைய தோழர்களுக்கு புகட்டினார்கள், எப்படிப்பட்ட நம்பிக்கையோடு அவர்கள் இருந்தார்கள் என்பதுதான் இங்கு நீங்களும் நானும் பெறக்கூடிய படிப்பினை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் மேற்கொள்ளணும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். கட்டளையிட்ட சமயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு போறாங்க என்ற செய்தி அந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்களுக்கு தெரியுது. இந்த மாதிரி முஹம்மது என்ன செய்றாங்க, மதீனாவுக்கு ஹிஜ்ரத் மேற்கொண்டு போறாங்க என்ற செய்தியை விளங்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையை யார் எடுக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு கணிசமான சன்மானம் கொடுக்கப்படும் என்று குறைஷியினுடைய தலைவர்கள் என்ன செய்றாங்க, ஏலான் பண்றாங்க, அறிவிப்பு செய்றாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையில மதீனாவிற்கு பயணத்தை மேற்கொள்றாங்க. நிறைய மக்கள் உம்ராவிற்கு சென்றவர்கள் எல்லாம் கார சவுர் என்று சொல்லக்கூடிய ஒரு குகையை என்ன செஞ்சிருப்பாங்க, ஜியாரத்துல பார்த்திருப்பாங்க. சவுரு குகை என்று இருக்கு. அது மக்காவிற்கும் மதீனாவிற்கும் போறதுக்கான அந்த பாதைக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதி. அந்த மலைப்பகுதியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, மதீனாவுக்காக போறதுக்கு பயணம் மேற்கொள்ளும் பொழுது அந்த குகையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நாட்கள் தங்கி இருந்தாங்க. அந்த குகையில் தங்கி இருந்த பொழுது இஸ்லாமிய வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு இறை நம்பிக்கை விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு பாடம் புகட்டினார்கள். என்ன, அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, லவ் அன்ன அஹதுஹும் நபர தஹ்த கதமைஹி, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க இந்த குகையில இருக்கிறோம், நம்மை சுற்றி மக்கத்து முஷ்ரிக்கீன்களுடைய எதிரிகள் இருக்கிறாங்க, அவங்க கொஞ்சம் குனிந்து பார்த்தார்கள் என்றால் நாங்க இருக்கிறது தெரிஞ்சிரும், அந்த குகையில நம்ம இருக்கக்கூடிய நிலையை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று யார் சொல்றா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, மா பன்னுக யா அபூபக்கர், தோழரே நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஏதோ நாங்களும் நீங்களும் நானும் மட்டும் இருக்கிறோம் என்று நினைக்கிறீர்களா? அல்லாஹு சாலிசுஹுமா, நம்மளோடு மூன்றாவதாக அல்லாஹ் இருக்கிறான் என்று யார் சொல்றா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுக்கு சொல்றாங்க. அடுத்ததாக அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தோழர்கள் நடந்து கொண்ட விதமும் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரசூலுல்லாஹ் என்ன ஆறுதலான வார்த்தையை சொன்னார்கள் என்பதை அல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது ஹுமா ஃபில் கார், அவர்கள் இருவரும் அந்த குகையில் இருந்தார்கள். இது யகூலு லி சாஹிபிஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய தோழரை பார்த்து சொன்னார்கள், லா தஹ்சன், நீங்க கவலைப்படாதீங்க, இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல சொன்ன செய்தி என்பது சாதாரண வார்த்தை அல்ல, ரொம்ப ஆழமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நாங்க சரியாக விளங்கிக்கிட்டோம் என்றால் எங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி கவலையே பட மாட்டோம், அழகாக நாங்கள் கடந்து விடுவோம். அதை எதிர்கொள்ளக்கூடிய மனநிலை நமக்கு உருவாகும். இப்ப உதாரணத்திற்கு இன்னைக்கு பாருங்க, இது மாதிரியான வார்த்தைகள் நமக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா பத்தோடு பதினொன்னாக மாறிடுச்சு. ஒரு இழப்பு, ஒரு மரணம் வைங்களேன். இன்னைக்கு மரணத்தை கூட நாங்கள் எப்படி பொருந்திக் கொள்வோம் என்றால், ஒரு அறுபது வயது ஒரு எழுபது வயதில் ஒருவர் மரணித்தால் அவர் இந்த உலகத்துல வாழ்ந்து எல்லாம் கண்டாச்சு, அதனால மௌத்து வந்துருச்சுன்ற ஒரு யதார்த்தத்தை ஒரு மகன் ஏற்றுக்கொள்கிறான். என்னதான் சில வழிகள் இருந்தாலும், ஆனால் ஒரு சிறிய குழந்தை அல்லது ஒரு இளம் பருவத்தில் உள்ள ஒருவர், ஒரு இளைஞன் மரணம் என்றால் அதை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த மரணத்திற்கான காரணிகளை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இது மாதிரியான சமயத்துல அந்த மரணம் நடந்த இடத்திலேயோ அல்லது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரிடத்துல சொல்லப்படுது, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களோட இருக்கிறான், நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான் என்றால் இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு பத்து பேர் வரிசையாக இருந்து ஆறுதல் சொல்லக்கூடிய பதினோராவது ஒரு வார்த்தையாக மாறிடுச்சு. உண்மையிலே நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த வேல்யூவை நம்ம புரியுறோமா? அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், நம்ம ஏன் கவலைப்படணும்? அல்லாஹ் தான் நம்மை படைத்தான், அல்லாஹ் தான் நமக்கு உணவளிக்கிறான். நம்முடைய பிள்ளைகளை இழந்தாலும் ரிஸ்க் கொடுப்பது அல்லாஹ். நம்ம நம்மால் அவர்களுடைய வாழ்க்கை இல்லை சகோதரர்களே, அவர்களாலும் நம்முடைய வாழ்க்கை அல்ல. நீங்க யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய ஆற்றலை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் எத்தனை எத்தீம்கள் இருக்கிறான். நம்மை விட சிறந்த ஒரு சூழலில் அல்லாஹ் அவர்களை ஆக்கியிருக்கிறான். தந்தை இல்லாதவர்களாக, தாய் இல்லாதவர்களாக இருக்கிறான். அப்ப அன்பார்ந்த அல்லாஹ்வின் இந்த வார்த்தைகள் இன்று நம்முடைய காலகட்டத்தில் எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு ஃபார்மாலிட்டியா மாறிடுச்சு. கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களோட இருக்கிறான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்றாங்க. அவங்க அந்த வார்த்தையினுடைய கனத்தை புரியுறாங்க, அல்லாஹ்வுடைய உதவி என்பது. அதனால வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க, இப்படி ஒரு செய்தி சொல்லப்படுது, அசர் என்று சொல்லுவாங்க. வரலாறுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது அந்த சிலந்தி வலை, அதுல அந்த குகையில சிலந்தி வலை பின்னியதாக ஒரு வரலாற்று செய்தி இருக்கு. சரியான செய்தியாக இல்லைன்னா ஒரு வரலாற்று புத்தகங்களை என்ன செய்தி இடம்பெறுது. என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த அந்த குகையில ஒரு சிலந்தி என்ன செஞ்சிருக்கு, வலை பின்னியதாக இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அன்கபூத் என்ற ஒரு அத்தியாயமே வச்சிருக்கிறான் குர்ஆன்ல. அந்த சூறாவுடைய பேர் என்ன, சிலந்தி வலை தான் அதோடைய அர்த்தம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியாருக்கு உதவ வேண்டும். ஏன்னா மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, சிலந்தி வலை பின்னிய இடத்தில் எப்படி ஒரு மனிதர் இருக்க முடியும், அப்படிதானே? யாராவது ஒருத்தங்க என்ட்ரு ஆறாங்கன்னா அது எல்லாம் கலைஞ்சி அது ஒன்றுமில்லாம ஆயிரும். அப்ப அங்க ஆல்ரெடி ஒரு சிலந்தி வலை இருக்குன்னா இங்க இருக்கிறதுக்கு யாரும் வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு மனநிலை உருவாகுது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, இங்க ஆழமான நம்பிக்கை ரசூல்லா கொடுத்ததனுடைய விளைவு அல்லாஹ்வுடைய உதவி பாருங்க. அல்லாஹ்வுடைய உதவியும் நாங்க எப்படி புரியணும் என்றால், ஏதோ இந்த உலகத்தில் உள்ள சக மனிதர்களை போன்று அல்லாஹ்வுடைய உதவி அல்ல. இப்ப உதாரணத்துக்கு எங்களுடைய வியாபாரத்துல நஷ்டம் வைங்க, நாங்க யோசிப்போம், ஒரு பத்து நபர்களை யோசிப்போம். ஆஹ் இவங்கள்ட்ட போனா கிடைச்சி, இவங்கள்ட்ட போனா இவங்கள்ட்ட போனா, அப்படி ஒரு பத்து நபர்களை நம்ம கால்குலேஷன் பண்ணியிருப்போம். அந்த பத்து நபர்களுடைய கதவுகளும் அடைத்து விட்டாலும் அல்லாஹ்வுடைய உதவி என்பது அவர்களை இல்லாமையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி செய்வான். பத்து கதவுகள் அடைக்கப்பட்டாலும் அல்லாஹ் ஒரு அடியானுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் எந்தவித காரணமும் தேவை கிடையாது. காரணம் இல்லாமலும் அல்லாஹ் சில நேரங்களில் உதவி செய்வான். இந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அல்லாஹ்வுடைய உதவி தன்மையில நமக்கு இருக்கிற நம்பிக்கை ஆழமா இருந்துச்சுன்னு வைங்களேன், இன்னைக்கு நம்முடைய ஈமானை யாரும் அசைத்து பார்க்க முடியாது. நாங்க அதுல உறுதியாக இருப்போம். எவ்வளவு பெரிய இழப்புனாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இருக்கு. ஏன்? அல்லாஹ்வுடைய உதவி எனக்கு இருக்கு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய உதவி என்பது இந்த உலகத்தில் மனிதர்களுடைய பார்வையில் அற்பமான ஒன்றாக இருந்தாலும் கூட அதை கொண்டு கூட அல்லாஹ் உதவுவான். நம்முடைய பார்வையில் எப்படி இருக்கும், இதனால என்ன மதிப்பு, இதை கொண்டு என்ன செய்ய முடியும் அப்படின்னு நாம் சில வஸ்துக்களை நினைப்போம். அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உணர்த்துறான். மனிதனுடைய பார்வையில் இந்த உலகத்தில் அற்பமான வீடுகள் என்றால் அது சிலந்தி வலைதான், ரொம்ப பலகீனமான வீடு. அல்லாஹ்வுடைய பார்வையில் அந்த பலகீனமான ஒன்றை கொண்டு கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியாரை பாதுகாப்பான். அப்ப இப்படிப்பட்ட இறை உதவியின் மீதான நம்பிக்கை நமக்கு இருந்துச்சு என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் சுபிட்சமான ஒரு நிலையை நாம் பெற முடியும். அல்லாஹ் மீதான ஆழமான இந்த நம்பிக்கை நமக்கு உருவாகிவிட்டால் எப்படிப்பட்ட இடர்பாடுகளை ரொம்ப லேசாக கடந்தலாம். அதுதான் நபிமார்கள் ஏன் இறை நெருக்கத்திற்கு இவ்வளவு நெருக்கத்துக்குரியவர்களாக மாறினார்கள் என்றால், அவர்கள் அல்லாஹ்வை சரியாக புரிந்திருந்தார்கள், அல்லாஹ் மீதான நம்பிக்கை சரியாக விளங்கி இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி வேண்டுமானாலும் உதவுவான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல சொல்றான் என்ன, ஃபலம்மா தரல் ஜம்ஆன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபிரௌனும் அவருடைய கூட்டத்தாரும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தை துரத்திட்டு வராங்க.
அல்லாஹ் சொல்றான், ஜம்ஆன், மூசாவுடைய படையும் ஃபிரௌனுடைய படையும் ஒருவருக்கொருவர் சந்தித்து கொண்டார்கள். கால அஸ்ஹாபு மூசா, மூசாவுடைய தோழர்கள் யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரு ஈமான் கொண்டு இருந்தார்களோ அந்த தோழர்கள், அவங்களாம் யாரு? மூசா நபியை தூதராக ஏற்றுக்கொண்டவங்க. அவங்கள பற்றி அல்லாஹ் சொல்றான், அவங்களுடைய நம்பிக்கையை பற்றி அல்லாஹ் சொல்றான். அவர்கள் என்ன எண்ணிக்கொண்டார்கள்? கால அஸ்ஹாபு மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தோழர்கள் சொன்னாங்க, இன்னால முத்ரகூன், மூசாவே மூசாவே நாங்க இன்னைக்கு மாட்டிக்கிட்டோம். ஏன்? ஃபிரௌனுடைய படை வந்துருச்சு, அரசருடைய அந்த படை கூட்டம் வந்துருச்சு, நாங்க மாட்டிக்கிட்டோம், ஒண்ணும் செய்ய முடியாது. யார் சொல்றா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்பிக்கை கொண்ட சமூகம். நபிமார்களுக்கு இருந்த அந்த நம்பிக்கையை பாருங்க. உண்மையிலே அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, நீங்க வல்லாஹி உங்களுடைய உள்ளத்தோடு இந்த வார்த்தை உரசி பாருங்க. நம்ம அல்லாஹுவை நீங்க சரியாக விளங்கிக்கிட்டீங்க வைங்களேன், பிரச்சனை வரைக்கும் பேசுறது விஷயம் அல்ல, அந்த பிரச்சனையினுடைய எண்ட் ஆஃப் பாயிண்ட் வரைக்கும், அதை இறுதி வரைக்கும் அல்லாஹ் மீது நம்பிக்கை இருக்கணும். இப்ப ஒண்ணும் இல்ல, நோய்வாய்ப்பட்டு ஒருத்தர் மருத்துவர் சொல்றாரு, இந்த பேஷண்ட் ஒரு நாற்பது நாள் இருப்பாருங்க. நம்ம என்ன முடிவுக்கு வந்துருவோம்? டாக்டரே சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் என்ன இருக்கு, நாற்பது நாள் தான் அப்படின்ற ஒரு மனநிலை வரும். நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு எப்படி வேண்டுமானாலும் குணமளித்து விடுவான். அந்த பிரச்சனையினுடைய இறுதி பகுதி வரைக்கும் நான் மனம் தளராமல் இறை நம்பிக்கையோடு அல்லாஹ் உதவி செய்வான் என்ற எண்ணத்தோடு இருக்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சமுதாயம் எப்படி சொன்னாங்க? இன்னைக்கு நாங்க எந்த நம்பிக்கையில இருக்கிறோமோ அந்த நம்பிக்கையை அவங்களும் பயன்படுத்தினாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் என்ன சொன்னாங்க? பாக்குறாங்க, பிரச்சனை, கண்ணுக்கு முன்னாடி எதிரிகள், அப்ப நம்ம மாட்டிட்டோம், நம்ம அழிஞ்சிருவோம் நினைக்கிறாங்க. இது ஒரு சாதாரணமாக ஒரு இறை நம்பிக்கையாட்ட இருக்கக்கூடிய யதார்த்தமான பலகீனம். இது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்துக்கும் இருந்துச்சு. நபிமார்கள் எங்கே வேறுபடுகிறார்கள் என்றால், அவர்களுடைய நம்பிக்கை இதை விட ஆழமானதாக இருந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, என்னப்பா பேசுற? இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என்னுடைய ரப்பு என்பவன் அவன் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவர்களுடைய தோழரை பார்த்து சொன்னாங்க. ரெண்டு பேருடைய நம்பிக்கை வித்தியாசம் புரியுதா? ஒரே விஷயம்தான், ஒரே பார்வைதான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபிரௌனுடைய கூட்டத்தை பார்த்தாங்க, அவர்களுடைய தோழர்களும் பார்த்தார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது? இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். இந்த நம்பிக்கை தான் நமக்கு தேவை. இதுதான் நபிமாருடைய வாழ்க்கையில் அவர்கள் அல்லாஹ்வை எப்படி புரிந்து கொண்டார்கள் என்ற இந்த நம்பிக்கையை நாங்க எடுக்கணும். அந்த பிரச்சனையினுடைய இறுதி பகுதி வரையிலும் நாங்கள் அதை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் உதவி செய்வான். அல்லாஹ்வுடைய உதவிக்கு நாங்கள் வரையறு போட முடியாது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நீங்கள் உதவியை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகமே ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் ஒரு அடியானுக்கு நலவு நாட வேண்டும் என்றால் யாராலும் தடுக்க முடியாது.
அல்லாஹ்வுடைய உதவிக்கு இந்த உலகத்தில் உள்ள அதிகாரத்தை தடை போட முடியுமா? அல்லாஹ்வுடைய உதவிக்கு இந்த உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த செல்வத்தை எல்லாம் ஒன்று தேடி தடை போட முடியுமா? அல்லாஹ்வுடைய உதவிக்கு இந்த உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த அதிகார வர்க்கம் ஒன்று சேர்ந்தால் தடை போட முடியுமா? அப்பொழுது நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டிய வார்த்தை என்ன? இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உருவான அந்த நம்பிக்கை நமக்கு வர வேண்டும் சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உருவான அந்த நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உருவான அந்த நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். இதான் நமக்கு தேவையான விஷயம். இன்னைக்கு நமக்கு ஊட்டப்பட வேண்டிய கொள்கை விஷயம் என்ன? அல்லாஹ்வை நாங்கள் சரியாக விளங்க வேண்டும், அவனுடைய வல்லமையை நாங்கள் சரியாக புரிய வேண்டும். இதை நாங்க புரிஞ்சிட்டோம்னு வைங்களேன், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய வாழ்க்கை ரொம்ப லேசா இருங்க. அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, மனித தொடர்புகளை விட இறை தொடர்பை நாங்கள் அதிகப்படுத்திட்டோம் என்றால் எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதியுமே ரொம்ப லேசாக இருக்கும். இமாம் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்றாங்க, மன் அஹப்ப ஐ யகூன அக்வன் நாஸ் ஃபல்யதவக்கல் அலல்லாஹ். யார் சொல்றா? இமாம் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஜாதுல் மஆத் என்ற தங்களுடைய புத்தகத்துல ஒரு செய்தியை சொல்றாங்க. ரொம்ப ஆழமான செய்தி. இதை பர்ஃபெக்டா தெளிவாக ஒருவர் விளங்கிட்டார் என்றால் அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப லேசாயிரும். இமாம் சொல்றாங்க, யார் மக்களிலே ரொம்ப பலகீனமா பலமுடையவராக மாற வேண்டும் என்று ஆசைப்படுறார். எல்லாருக்கும் ஆசை இருக்கும்ல, மக்கள்ல நான் கொஞ்சம் பலமுடையவராக இருக்கணும், என்னை யாரும் வீழ்த்திடக்கூடாது, என்னை யாரும் அசைச்சு பார்த்து விடக்கூடாது, என்னை யாரும் தகர்த்தி விடக்கூடாது என்ற ஒரு எண்ணம் இருக்கும். நான் அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம்ல, ஒரு ஒரு மனிதனாக வாழணும்னு ஆசைப்படுறோம். இமாம் அவங்க சொல்றாங்க, அதற்கான தீர்வு என்ன தெரியுமா? ஃபல் யதவக்கல் அலல்லாஹ். நீ அல்லாஹ் மீது தவக்குல் வை, இந்த உலகத்திலே நீங்கள் தான் பலம் வாய்ந்த மனிதராக மாறுவீர்கள். அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய விஷயம். பலம் வாய்ந்த மனிதனாக மாறுவதற்கு இந்த உலகம் நமக்கு ஒரு சில தேரிகளை, ஒரு சில விஷயங்களை நம்முடைய கண்ணுக்கு முன்னால் காட்டுது. செல்வத்தை நமக்கு கண்ணுக்கு முன்னால் காட்டுது. பலம் வாய்ந்த மனிதனாக மாறுவதற்கு, பலம் வாய்ந்த மனிதனாக மாறுவதற்கு அதிகாரத்தை நமக்கு காட்டுகிறது. இந்த உலகம் நமக்கு கற்றுத் தருகிறது. பலம் வாய்ந்த மனிதனாக மாறுவதற்கு உலகம் சார்ந்த விஷயங்களை நாம் நம்மை ஆட்படுத்த வேண்டும், அதை நம்மை பலப்படுத்தும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இல்ல சகோதரர்களே, அல்லாஹ்வை நாங்க சரியாக விளங்கிட்டோம் என்றா, அல்லாஹ் மீதான நம்பிக்கை வச்சுட்டோம் என்றா, அதுக்கு பிறகு இந்த உலகத்துல உங்களை யாரும் அசைக்க முடியாது. அப்பதான் அல்லாஹ்வுடைய வார்த்தைய சொல்லும் பொழுது நமக்கு ஒரு தாக்கம் ஏற்படும். அல்லாஹ் மீது நம்பிக்கை வைங்க, கவலைப்படாதீங்க. இந்த வார்த்தை ஒரு சகோதரன் இன்னைக்கு எனக்கு சொன்ன நான் எப்படி நினைக்கிறேன்? ஒரு முசல்லியா இருக்கிறவர் பத்தோட பதினொன்னா நமக்கு சொல்ற ஒரு ஆறுதல் வார்த்தை அதல்ல சகோதரர்களே, அதுதான் தீர்வு.
என்னுடைய பிரச்சனைக்கு தீர்வே அதுதான். நான் லட்சங்களை இழந்து, கோடிகளை இழந்து, வீடை இழந்து, சொத்தை இழந்து, பிள்ளைகளை இழந்து, எனக்கு என்னுடைய முஸ்லிமான ஒரு சகோதரர் சொல்கிறான், தோழரே நீ கவலைப்படாத, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று சொல்றான். அதுதான் என்னுடைய பிரச்சனைக்கான தீர்வு. இன்னைக்கு நம்மிடத்துல உள்ள பலகீனம் என்னவென்றால் அது பத்தோடு பதினொன்னா ஒரு ஆறுதல் வார்த்தை என்று நாங்கள் களைந்து விடுகிறோம். அல்லாஹ் முஸ்தான், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் மீதான நம்பிக்கை ஆழமாக உருவாக வேண்டும் சகோதரர்களே. அதன் பக்கம் நம்முடைய பிள்ளைகளை நாங்கள் வார்த்தெடுக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து, எதை நாம் பேசினோம் அதை நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக என்று பிரார்த்தித்து இந்த ஜும்மாவுடைய முதலாவது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவுடைய முதலாவது உரையின் பொழுது அல்லாஹுடைய வல்லமையை நாங்கள் சரியாக விளங்கி கொண்டால் நம்முடைய ஈமான் பலம் வாய்ந்ததாக மாறும் என்பதுதான் இந்த ஜும்மாவினுடைய கருப்பொருள். அதுல ஒரு சில செய்திகளை நம்ம பார்த்து வந்தோம். அதன் தொடராக இன்னும் ஒரு இரண்டு விஷயங்களோடு இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய உரையை நிறைவு செய்கிறோம். அடுத்ததாக இன்னைக்கு இந்த சமுதாயம் அல்லாஹுடைய நம்பிக்கை விஷயத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு பகுதி என்னவென்றால் ரிஸ்க், வாழ்வாதாரம். இதை பற்றியான ஒரு சரியான புரிதலும் நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் தான் உணவளிக்கிறான். அவன் தான் நாடியவர்களுக்கு அவன் விரும்பியது போல் உணவளிக்கிறான். அதை யாரும் தடுக்க முடியாது என்பதை அந்த அடிப்படை நாங்கள் சரியாக விளங்கிக் கொள்ளணும். இமாம் ஹாத்திம் ரஹிமுல்லா என்ற அந்த அறிஞர் சொல்றாரு, அவருடைய வாழ்க்கையில் அவருடைய ஈமான் பலம் வாய்ந்ததாக மாறினதற்கான ஒரு காரணம், ஒரு அம்சம் என்னவென்றால், அவங்க சொல்றாங்க, நான் எப்பொழுது இரையச்சம் உள்ளவனாக என்னுடைய ஈமானில் நான் உறுதி பெற்றவனாக மாறினேன் என்றால், அலிம்து, நான் அறிந்து கொண்டேன், அன்ன ரிஸ்கி லா யகுது அஹதுன் கைரி. அவர் சொல்றாங்க, நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் அறிஞ்சுக்கிட்டேன், என்னுடைய வாழ்க்கையில அல்லாஹ் எனக்கு தரக்கூடிய அந்த ரிஸ்கை வேறு யாரும் என்னிடந்து பறிக்க முடியாது என்ற அடிப்படையை நான் விளங்கிக்கிட்டேன். அதனால என்னுடைய வாழ்க்கை எனக்கு ரொம்ப லேசாக இருந்தது. என்னுடைய ஈமான் பலம் வாய்ந்ததாக மாறியது. நான் அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சக்கூடியவனாக இருந்தேன். இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய காலகட்டத்தில் நமக்குள்ள பெரிய போராட்டமே இந்த பொருளாதாரம் தான். இந்த பொருளாதாரத்திற்காக மனிதன் ஹராமை கூட தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான், எந்தவித அச்ச உணர்வும் இல்லாமல். இந்த பொருளாதாரத்திற்காக பிறருடைய பொருளாதாரத்தை அபகரிப்பது எந்தவித தவறும் இல்லை என்ற ஒரு மனநிலைக்கு அவன் ஆள்படுத்தப்படுகிறான். அல்லது ஹராமான வியாபாரத்தோடு நாங்கள் தொடர்பு வைப்பது இன்று தவிர்க்க முடியாத ஒரு அம்சம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான். அல்லது வட்டி போன்ற விஷயங்களில் ஈடுபடாமல் வியாபாரம் செய்ய முடியாது, தொழில் நடத்த முடியாது, அதோடு நாங்கள் தொடர்பு படுத்தி தான் வாழ வேண்டும், அப்படி வாழ்ந்தாதான் எனக்கு வாழ்வாதாரம் கிடைக்கும் என்று மனிதன் எண்ணிக்கொண்டிருக்கிறான். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள் சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரிஸ்க் அளிக்கக்கூடியவன். அல்லாஹ் எப்படி ரிஸ்க் அளிக்கிறான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ரொம்ப லேசான ஒரு உதாரணத்தோடு சொல்லித் தராங்க. இதை விட ஒரு அழகிய உதாரணம் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் எப்படிப்பட்ட உணவளிக்கக்கூடியவன் என்பதை நீங்க புரியணுமா, தெரிந்து கொள்ளணும் என்று நீங்க எண்ணுகிறீர்களா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லவ் அன்னக்கும் குன்தும் தவக்குல் அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி, நீங்கள் அல்லாஹ் மீது சரியான தவக்குல் வைத்திருந்தீர்கள் என்றால் ல ரஸக்துஹும், அவன் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கிறான். எது போன்று? கமா யர்சுகுஹு தயிர், ஒரு பறவைக்கு அல்லாஹ் எப்படி உணவளிக்கிறான்? தகூது ஹிமாசன் வ தரூஹு பிதானன், அது தன்னுடைய கூட்டை விட்டு காலை வெளியேறும் பொழுது வயிறு ஒட்டிய நிலையில் அது வெளியேறுகிறது. தன்னுடைய கூட்டிற்கு அது திரும்பும் பொழுது வயிறு புடைத்த நிலையில் வருகிறது. யார் சகோதரர்களே இதற்கு உணவு கொடுத்தா? யார் இவர் இந்த பறவைக்கு யார் வேலை கொடுத்தா? அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, அப்ப அல்லாஹ்வுடைய அந்த ரிசுக் என்ற தன்மையை நாங்க சரியாக விளங்கிக்கிட்டோம் என்றால் எங்களுக்கு பொறாமை வராது. எங்களுக்கு பொ-, எங்களுக்கு என்னுடைய சகோதரனை வீழ்த்திதான் ஒரு வியாபாரத்தில் முன்னேற்றம் என்ற சிந்தனை வராது. என்னுடைய சகோதரன் முன்னேற வேண்டும் என்ற ஆசை உருவாகும். ஹலாலை நாங்கள் விரும்பக்கூடியவர்களாக மாறுவோம். ஹராமை விட்டு நாங்கள் தூரமாகுவோம். இது எப்போ அல்லாஹ் தான் உணவளிக்கிறான் என்ற பகுதியை நாங்க விளங்கினாதான். இன்னைக்கு நிறைய மக்களை நாங்க பாக்குறோம். வட்டி இன்னைக்கு ரொம்ப லேசாக நம்மோட கலந்துருச்சுங்க. இந்த no cost E M I, E M I இதெல்லாம் இன்னைக்கு எப்படிப்பட்ட மனநிலை நமக்கு உருவாயிருச்சுன்னா, வட்டியினுடைய சாயல்களில் உள்ள அம்சங்கள் உலமாக்கள் நமக்கு அதை சொல்லி தராங்க. ஆனா இது இல்லாமல் நம்மளால வாழ முடியாது. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியங்கள் என்ற ஒரு அடிப்படை வரும் பொழுது வட்டியில் மனிதன் சர்வசாதாரணமாக விளங்கி கொள்கிறான், அதோடு இணைத்துக் கொள்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ் நடிகார்களே, ரிசுக்கு அல்லாஹுடைய புறத்தில் என்ற அந்த நம்பிக்கை நமக்கு வந்துருச்சு வைங்களேன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் விரும்பியதை உங்களுடைய காலுக்கு கீழ் அல்லாஹ் போடுவான். நீங்கள் விரும்பியதை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான். அப்படிதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல பல வரலாறுகளை சொல்லி காட்டுகிறான். ஆக அந்த அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, நேரத்தின் நேரத்தினுடைய நலனையும் கருதி நாம் இங்க விளங்க வேண்டிய விஷயம், அல்லாஹ் உணவளிக்கக்கூடியவன். அதில் நாம் ஆழமான நம்பிக்கை வைக்க வேண்டும். ஹராமை விட்டு தூரமாக வேண்டும். ஹலாலை விரும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையை மிக மிக இலகுவான ஒரு நிலையை ஏற்படுத்தி தருவான். ஆக அந்த அடிப்படையில் ரிசுக்கின் மீதான நம்பிக்கை நமக்கு ஆழமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தான் உணவளிக்கிறான், அவன் தான் உணவு கொடுக்கிறான். ஒரே ஒரு விதியை மட்டும் சொல்லிடுறேன். இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறவன், ஷிர்கு வைக்கிறவன், கடவுளே இல்லை என்று சொல்பவனுக்கே அல்லாஹ் ரிசுக் கொடுக்குறானா? நான் அல்லாஹ்வை தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹ் எனக்கு தர மாட்டானா? அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்த மாட்டானா? அல்லாஹ்வுடைய உதவி எனக்கு கிடைக்காதா? இந்த ஒரு அடிப்படையை நீங்கள் விளங்கி கொண்டால் உங்களுடைய உள்ளம் மன நிம்மதி அடையும். அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும். ஒரு சின்ன அறிவிப்பு அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, தாருல் ஹக் என்று சொல்லக்கூடிய ஒரு அறக்கட்டளை கீழ் ஒரு மதர்சா இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த மதர்சாவிற்கு பொருளாதார தேவை இருக்கிறது. கடந்த பனிரெண்டு வருடங்களாக இந்த மதர்சா என்ன செய்து அல்லாஹ்வுடைய மார்க்க பணியை அங்க செய்து கொண்டு இருக்கிறது. அந்த மதர்சாவிற்கு தேவை இருப்பதனால் ஒரு இடம் வாங்கி இருக்கிறாங்க. அந்த இடம் கட்டுமான பணிக்காக நம்முடைய மர்க்கஸிற்கு வந்திருக்கிறாங்க. இன்ஷால்லா உங்களால் இயன்ற பொருளாதாரத்தை கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வலதிக்ருல்லாஹி அக்பர். வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.